தம்பி போட்டோ எடுக்கலையா? சார் எடுத்து போட்டோ எடுப்பா.
சார் வேலை என்ன சார் கொஞ்சோண்டு. ஆ
நீங்க
கொஞ்சம் அமுக்காம நின்னுங்க, எல்லாருக்கும் பின்னாடி தள்ளி நின்னுங்க.
ஆமா, இப்படி வாங்க.
போங்க போங்க, வரிசை வரிசை நிக்கணுமா?
வரிசையில வரிசையில வாங்க ஐயா, வரிசையில வாங்க.
இருக்காம வரிசையில வாங்க.
என்னை வந்து நெருக்கிட்டீங்க எல்லாம்.
ஆ, நீங்களும் தம்பி
வாடா. எங்க இதுதான் சார் கொடுத்தீங்களா?
தம்பி நீ வந்து கூட போங்கம்மா,
வாங்கிட்டீங்களா? பின்னாடி வர ஆள் நிக்கிறாங்க. ஆள் இருக்காங்க பாருங்கம்மா.
அவங்க வர சொல்லு.
இங்க கீழ நிக்கிறாங்கன்னு.
சார் இவரு கொஞ்சம் போட்டோ எடுத்துங்க.
இந்தா.
ஆ, நீங்க கொடுப்பா.
சாப்பாடு ஃபுல்லாக இருக்கு.
சாப்பாடு இருக்கு, சாப்பாடு இருக்கு. எல்லாருக்கும் வேணும்ல, ரெண்டு ரெண்டு வாங்கினாங்க. சரத்து வா, ஓடியா ஓடியா ஓடியா.
வாப்பா, நீ வந்து
சார் நீங்க வாங்க வாங்க வாங்க, வாங்க
கார்த்தி சார், கார்த்தி சார் கொடுக்க சொல்லுங்க. வாங்க வாங்க வாங்க. கார்த்தி சார் கொடுக்க சொல்லுங்க, சரத்தை கொடுக்க சொல்லுங்க. போய் போட்டோ கொடுங்க.
வாங்க சார், ரெண்டு வாங்க.
கார்த்தி சார் போடுங்க.
சார் சார் போடுங்க, எங்கிட்டு வாங்க, வரிசையில் வாங்க. எல்லாருக்கும் சேர்ந்தாங்க.
வாங்க வாங்க, தெரியுமே, வாங்க
ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு போறாங்க. வாங்க சரத்து, சரத்து வாங்க.
கார்த்தி சார், கார்த்தி அண்ணா கொடுத்து
யாருக்கு கொடுக்கணும்?
வரட்டு வரட்டு வரட்டு.
சரத்து
யாரா இருந்தாலும் சாப்பாடு வாங்குற என்ன வெக்கம் இருக்கு? ஏமா பசிக்கு தானே வாங்குறிய?
பாய் பாய் விடு, பாய் பாய் விடு. அப்பத்த
அம்மா அந்த அம்மாவோட நிப்பாட்டு. அங்க வரிசை நின்னுங்கம்மா.
அதுல
வாங்கிட்டீங்களா? வாங்கல என்ன? வாங்கிட்டு தானே போய் அவ்வளோ வாங்கிட்டாங்க.
சரி போங்க.
சரி போங்க. சாப்பிடாத வேணுமா? ரெண்டு போய் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆ, எல்லாம் வாங்கினவங்களே திருப்பி திருப்பி வாங்காதன்னு சொன்னேன். ஏமா வாங்கினி இல்ல?
எல்லாரும் கொடுக்கணுமா?
நடக்க முடியாம இருக்காங்க.
இருக்கு வரையும் தரேன், அவ்வளவுதான். இருக்கு வரையும் தரேன், அவ்வளவுதான். இன்னொரு ஆள் தான் வரும்,
வாங்கினவனே திருப்பி
இன்னொரு ஆள் தான் வரும்.
சரி வாங்கிட்டு
வாங்க, தந்து வாங்கி போறாங்க. வந்து முடிஞ்சுக்குமா? திரும்ப திரும்ப தான் எடுத்துருக்காங்க.
இதான் இருக்காரு தம்பி. இல்ல ஓகே சார், எல்லாம் குரூப் போட்டோ எடுக்கணும் சார்.
அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே
நிறுத்தி.
எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
ஒரு நிமிஷம் நிறுத்தி இருக்கிறவங்களுக்கு கொடுத்து விடுங்க, அப்புறம் ஒரு நிமிஷம் நில்லுங்க சார்.
ரெண்டு ஆள் நிக்குது.
எல்லாம் வாங்க, வரிசை நில்லுங்க. எங்க அவங்க? நீங்க வாங்க, போங்க, வாங்க, வர வர சொல்லுங்க.
யார் கொடுக்காங்க? வாங்க, உள்ள வாங்க. நீங்க எடுத்து விடுங்க. ஒண்ணு. தண்ணி எடுத்துக்கா. கலாது எங்க?
அவங்க எங்க? அவங்கள சொல்லுங்க.
எங்க அவங்க? சார் வாங்க, நீங்க எடுத்து சார், சொல்லுங்க சார்.
இந்தா வந்துட்டேன் சார்.
வர சொல்லுங்க ஐயா, அப்படியே வாங்க, வரிசையில் வாங்க. ஃபர்ஸ்ட் நின்னு ஒரு ரெண்டு கொடுத்துட்டு போங்க. நீங்க அவங்கள ரெண்டு கொடுத்து சொல்லுங்க.
அவங்கள
ஆ ஓகே.
அப்படி இருந்து கொடுங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க. இல்ல, அப்படியே எடுத்து இங்க எடுத்துக்காப்ல. இங்கே இருக்காப்ல. ம், இருக்காதுல.
கொஞ்சம்.
சார், வீடியோ கிளியர் கிளியரா இருக்குங்களா?
சார் ஒண்ணு கொடுக்க சொல்லுங்க.
இந்த ஒரு நிமிஷம் வெளில வந்து போறேன்.
வாங்க, எல்லாரும் வாங்க. சார் வாங்கம்மா. ஆ, நீங்க போதும் வாங்கம்மா. அம்மா, அதை கொடுத்து வாங்க. அப்படியே நீங்க வந்து தாங்க. வாங்க, நான் கொடுத்து வாங்க அப்படியே. வாங்க. அப்படியே மடியில் வச்சு கொடுங்க. அவனை அவனை கையில வச்சு கொடுங்க அப்படியே. ஆ, அப்படியே சார்,
சார், இந்தாங்க கொடுங்க. பாப்பா இந்தாங்க.
சரத்தே, சரத்தே, இங்க வா. சார்,
இந்தாங்க.
நீ வாங்கணும், நீ வாங்கணும்.
இந்தாங்க சார், இந்தாங்க சார், சார் இந்தாங்க.
அப்படியே அப்படியே இருங்க. அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம் கொடுங்க, இது பண்ணுங்க. ஆ, அப்படியே வரிசை வாங்கம்மா. எல்லாருக்கும் உண்டு. எல்லாருக்கும் தர்றோம். கொஞ்சம் வரிசை வாங்க. கொஞ்சம் வரிசையில வாங்கம்மா. கொடுக்காம இருமா.
இந்தாங்க.
வைங்க, வைங்க.
ஒரு நிமிஷம் நிறுத்தி இருக்கிறவங்களுக்கு கொடுத்து விடுங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க.
ஒரு ஒண்ணு கொடு.
இந்தாங்க.
வாங்க வாங்க போட்டோ.
ம், வளைச்சு வளைச்சு என்னைய பிடிச்சிட்டு இருக்காம. ஆ? ஏன்னா ரெண்டு பேரும் வளைச்சு வளைச்சு என்னைய பிடிக்காம.
உங்களை நாங்க பிடிக்கவே இல்லையே.
இந்தாங்க.
இங்கிட்டு வாங்க, இங்க வா. தண்ணி
இந்தாங்க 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 சார்.
சரத்தே, அண்ணா எங்க எடுத்துட்டு இருக்க?
இந்த பின்னாடி
எல்லாம் ஓட வருதுங்க.
அங்கிட்டு அங்கிட்டு வெளியில ஒரு ஆள் எடுத்துட்டு இந்தாங்கண்ணே. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
இந்த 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 சார், இல்ல இது இல்ல, அப்புறம் பாத்து பாத்து பாத்து.
இந்தாங்க இந்தாங்க.
வாங்க, வரிசையா வாங்க மேடம், வாங்க மேடம்.
இந்தாங்க.
இந்தாங்க, கொடுங்க. சரத்தே, இந்தா கொடுங்க.
இந்தாங்க இந்தாங்க சார். இந்தாங்க.
யாரு கொடுங்க? வாங்க, உள்ள வாங்க. நீங்க எடுத்து கொடுங்க. கலாதீங்க. எங்க அவங்க என்ன?
அவங்க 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 கூப்பிட போயிருக்காங்க. இந்தாங்க.
சார், நான் உங்களுக்கு சார், தெரியுது சார். சார், வாங்க வாங்க வாங்க.
சார், விஜய் சார் வாங்க. விஜய் சாரை கூப்பிடுங்க.
சார், சார், நீங்க வாங்க கார்த்திக் சார்.
தண்ணி தண்ணி இல்லை இல்லை, குடு குடு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இந்த தண்ணி தண்ணி இங்கே வருது, இந்த அங்கிட்டு வருது. ஆ இந்தாங்க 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 இந்தாங்க.
இந்தா, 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 வாங்கி வாங்கி, இந்தா வாங்கி, பாத்து வாங்கி. விஜய், இந்தா, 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 வாங்கி, இங்க வாங்கி. வாங்கி, வாங்கி.
விஜய் அண்ணா இந்தாண்ணே இந்தாண்ணே.
இந்தா, இந்தா.
இருக்கு இருக்கு இருக்கு. இந்தாங்க இந்தாங்க.
இந்தாங்க, இந்தாங்க.
விஜய் அண்ணா இந்தாங்க.
யாருக்கும் கொடுக்காத. கொஞ்சம் பாருங்க. கோகுல் சார், கோகுல் சார்,
இந்தாங்க அப்பளப்பரி வேணும் வேணும்.
வாங்க. உங்களுக்கு அப்பளம் இந்தாங்க, இந்தாங்க.
விஜய் அண்ணா இந்தாங்க.
உங்க அப்பளம் போட்டாச்சு. கோகுல் சார் வாங்க, கொடுங்க.
இந்தாங்க.
எப்படி வாங்க, எப்படி வாங்க. கொடுங்க.
இந்தாங்க.
கொஞ்சம் வரிசை நில்லுங்க அம்மா. ஐயா வரிசை வாங்க, வரிசை
கொஞ்சம் வரிசை நில்லுங்க அம்மா. பாப்பா போய் கொடுங்க, பாப்பா போய் கொடுங்க, வாங்கி கொடுங்க.
போ, நீ போ.
தம்பி சுத்தி ஒரு வீடியோ எடுத்துக்கோங்கம்மா. மேடம் இங்க உள்ள போங்க, உள்ள போய் நீங்களும் கொடுங்க, எல்லாரும் கொடுங்க சார், எல்லாரும் கொடுங்க, எல்லாருமே கொடுங்க. வரணும் நின்று இல்ல இது முன்னெல்லாம் யாரு போறா? பின்னால போங்க, வரிசை. எல்லாருமே கொடுங்க. நெருக்கி வந்தா ஃப்ரீயா இருந்தா ஃப்ரீயா வாங்கிட்டு போகலாம். எல்லாரும் சாப்பாடு உண்டு. நூறு சாப்பாடுக்கு மேல கொண்டு வந்திருக்கிறோம்.
அவங்களையும் கொடுங்க சொல்லுங்க. மேடம் நீங்களும் கொடுங்க சார், நீங்களும் போய் கொடுங்க. எல்லாருமே கொடுங்க. எது போலாம் சார்? அம்மா நீங்க இங்கிட்டு வாங்கம்மா.
அப்படியே மடியில வச்சு கொடுங்க, அவனை கையில வச்சு கொடுங்க அப்படியே. தரத்தே தரத்தே.